அடா பாவிகளா டேய், ஏண்டா வீட்டுக்குள்ள ஒரே ஒரு ஃபேமிலி தான்டா வந்துட்டு போயிருக்காங்க, இன்னும் 11 ஃபேமிலி இருக்குடா. ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னதுக்கே இப்படி மாத்தி மாத்தி நீங்க கொந்தளிச்சுக்கிறீங்களே, அப்ப மீதி வர போற ஃபேமிலில என்னென்ன பண்ண போறான்னு தெரியல. இதுல தீபக் கண்ணனுக்கான ஃபேமிலி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வைப் தான் பண்ணிட்டு போயிருக்காங்க, ரொம்ப ஜாலி மோட்ல ஸ்டார்டிங்கே கொஞ்சம் ஃபன்னா இருக்குன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இதுல தீபக் கண்ணனுக்கான ஒய்ஃப் வந்து அருண் அவர்களை பத்தி சொன்னது ஆக்சுவலா பிக் பாஸ் சொல்லி பிக் பாஸ் மூலமா தான் வந்து பேசியிருக்காங்க. ஓகேவா? அந்த விஷயங்களை இதுக்கு முன்னாடி வீடியோல நான் கிளியரா சொல்லியிருந்தேன். பட் அந்த விஷயங்களுக்கு மக்கள்னு சொல்ல முடியாது, லாஸ்ட் வீடியோல சில பல கமெண்ட்ஸ் என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோல கிளியரா மென்ஷன் பண்றேன். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்து நம்ம தீபக் கண்ணனுக்கான பையன் வந்து சௌந்தர்யா பார்த்து நான் உங்களோட பெரிய ஃபேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லிட்டான்ப்பா. அதை வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேரால ஏத்துக்க முடியல, சுத்தமா ஏத்துக்க முடியல. வீட்டுக்குள்ள மட்டுமா வெளியுமே நிறைய பேரால ஏத்துக்க முடியல. ஏன்பா அந்த பையன் வந்து முத்துக்குமரனே தான் கெட்டி பிடிச்சி சொன்னா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாத, சௌந்தர்யா சொன்னது மட்டும் உங்க கண்ணுக்கு தெரியாது தானே. ஆனா வீட்டுக்குள்ளே ஒரு சில பேரால ஏத்துக்க முடியல, வீட்டுக்குள்ளே ஒரு சில பேர் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் சுத்திட்டு இருக்காங்க. அது என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் அவன் ஃபேமிலி வந்தா கூட இவ்வளவு ஜாலியா இருப்பான்னு எனக்கு தெரியல, கண்டிப்பா ஜாலியா இருப்பான். ஆனா தீபக் கண்ணனுக்கான ஃபேமிலி அவன் ரொம்ப ஒரு மாதிரி ரசிச்சு பாக்குறான், ரசிச்சு பார்த்து ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இப்ப கூட பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கான். தீபக் கண்ணனுக்கான ஒய்ஃபை பத்தி பேசிக்கிட்டே இருக்கான். அண்ணி ரொம்ப ஜாலியா பேசுறாங்கன்னா, அண்ணி ஒரு வார்த்தை சொன்னாங்க தெரியுமா, 16 வருஷம் கடந்து ஒண்ணு நான் இப்படி பிடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு ஒண்ணு சொன்னாங்க தெரியுமா. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் வந்துச்சு. நான் வேற லெவல் நான் போனேன் அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி ஜாலியா பேசிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்து அவங்க ஒய்ஃப் உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள எல்லாரையும் வச்சு ஃபன் பண்ணிட்டாங்க, ஒரு மாதிரி ஜாலி தான். ரயானெல்லாம் ஓட விட்டு அடிச்சு விட்டாப்ல. ரயானெல்லாம் நீ இப்படி தான்டா பண்ணுவ, கண்ணாடி போட்டு ஒரு மாதிரி டிக்கி ஏத்திட்டு ஒரு மாதிரி நடந்துட்டு இருப்பலடா, வெளியே இப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரயானை வச்சு செய் செய் செஞ்சுட்டாங்க. இதுல விஜய் விஷாலுக்கு ரெண்டே அடி தான். விஜய் விஷாலை கூட்டு ஏண்டா ஸ்டெப்பை மாத்த மாட்டியாடா, வீட்டுக்குள்ள டான்ஸ் ஆடுறதெல்லாம் ஓகேடா, அதெல்லாம் ஒரே ஸ்டெப்பை போட்டுட்டு இருக்க, ஸ்டெப்பை மாதிரி அப்படின்ற மாதிரி விஜய் விஷாலை போட்டு ஃபன் பண்ணிட்டாங்க. அப்புறம் சௌந்தர்யாக்கெல்லாம் ஒரே வார்த்தையில முடிச்சாங்க. ஏம்மா அந்த முடி உனக்கு என்னமா பாவம் பண்ணிச்சு, தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருக்க. ஆப்போசிட்ல என்ன பேசினாலும் சரி, அது கோவப்பட வேண்டிய இடமா இல்ல சிரிக்க வேண்டிய இடமா என்ன இடமா இருந்தாலும் ஒரு ஃப்ரீ மைண்டடா ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க தெரியுமா. அது பார்க்க சில இடங்கள்ல நல்லா இருந்தாலுமே நீ வந்து வீட்டுக்குள்ள ஒரு வித்தியாசமான கேரக்டரா இருக்க, உங்ககிட்ட வந்து ஒரு கியூட்னஸ் ஒரு வியர்ட்னஸ் எல்லாமே இருக்கு, எல்லாமே கலந்த ஒரு கலவையா எல்லாத்தையுமே காட்டிக்கிட்டே இருக்கு, ரொம்ப ஃப்ரீ மைண்டடா இருக்கு. அதுதான் உங்ககிட்ட உண்மையா இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அவர்களுக்கு பயங்கரமா சொல்லியிருப்பாங்க. இல்ல ஜாக்லின் அவர்களுக்குமே சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும் ஜாக்லின் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப போல்டா இருக்கா, அவளுக்கான கருத்தை டக்கு டக்குன்னு ஓப்பனா எடுத்து வைக்கிறா. பவித்ரா வந்து ஃபைட்டரு, ஜெஃப்ரி வந்து பிடிக்கும், எல்லாருக்குமே நார்மலா பேசியிருப்பாங்க. இல்ல கடைசியா முத்துக்குமரனுக்கு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இப்ப எல்லாருமே ஆக்சுவலா ரொம்ப ஃபன் பண்ணி பேசியிருப்பாங்க. முத்துக்குமரன் ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. முத்துக்குமரன் எப்பவுமே இந்த வீட்டுக்கு ஒண்ணு பண்ணுவான் பாத்துக்கோங்க, யார் என்ன பேசினாலுமே அதுக்கு ஒரு கவுண்டர் வச்சுப்பான், பேசிக்கிட்டே இருப்பான். யார் என்ன பேச வந்தாலும் பேசிக்கிட்டே, அது பாத்தீங்கன்னா இப்படி பாத்தீங்கன்னா இது இப்படிதான் வந்திருக்கும், அந்த நாட்டுல அப்படிதான் நடந்துச்சு, இங்க இப்படிதான் நடந்துச்சு, ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கான். அவனை வந்து நிறுத்த யாராலையும் முடியாது. ஆனா பேசிக்கிட்டே இருப்பான். ஆனா நல்லா தான் பேசுறான், சூப்பரா பேசுற, கண்டிப்பா நீ வெளியே வந்த அப்புறம் வீட்டுக்கு வரணும், உன்னோட பேச்சு சூப்பரா இருக்கு, எனக்கு ஏதாவது கவிதை சொல்லு அப்படின்ற மாதிரி நல்லா அவங்கள கனெக்ட் பண்ணி பேசினாங்க. யார்கிட்ட? முத்துக்குமரன்ட்ட அவங்க ஒய்ஃப் நல்லா கனெக்ட் பண்ணி பேசினாங்க.
அதனாலேயே முத்துக்குமாரனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா ஆல்ரெடி வீட்டுக்குள்ள எப்ப பார்த்தாலும் அண்ணன் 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 அண்ணன்னு சொல்லிட்டு தீபக்கை கொஞ்சம் தூக்கி வச்சு தான் பேசிட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்சிருக்கா தீபக் அண்ணன், அதனால ரொம்ப தூக்கி வச்சு பேசிட்டு இருப்பான். இப்போ அவங்க ஒய்ஃப் வேற நல்லா பேசிட்டாங்களா, அந்த ஹோல் ஃபேமிலி கிட்டே கனெக்ட் ஆயிட்டான். அந்த ஹோல் ஃபேமிலிட்ட பயங்கரமா கனெக்ட் ஆயிட்டான். அந்த குட்டி பையன் செமையா பண்ணான் ப்ரோ. அது குட்டி பையன் சொல்ல முடியாது, பெரிய பையன் தான். இல்ல அந்த பையன் செமையா பண்ணான். எனக்கு தெரிஞ்சது லாஸ்ட் சீசன்ல நம்ம விசித்ரா இருந்தாங்கல்ல, அவங்களுக்கான ஃபேமிலியில 2 பேர் வந்திருப்பாங்க, குலுக்கு முழுக்குன்னு சூப்பரா. அது ஆனா சரியான ஹைட் வருமோ, நான் ஹைட்டா இருந்தாங்க அந்த பசங்க. அந்த பசங்க மாதிரி அந்த பையன் எனக்கு ஃபீல் ஆனா கொஞ்சம் ஹைட்டு மட்டும் இருந்துச்சுன்னா அப்படியே ஃபீல் ஆயிருப்பான். நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி குட் குட் வைபா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதுல அவங்க ஃபேமிலி வந்துட்டு கடைசியில சௌந்தர்யாக்கு கொண்ட கண்டெல்லாம் போட்டு விட்டு இதுக்கப்புறம் முடியெல்லாம் ஃப்ரீயா போட்டு சுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது சரி அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி கலாய்ச்சி விட்டு கிளம்பியிருப்பாங்க. கிளம்பி போன பிறகு இந்த சௌந்தர்யா அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அண்ணா உங்களுக்குலாம் ப்ரௌடு ப்ரௌடுன்னு வருதுண்ணா, எனக்கெல்லாம் என்ன வரப்போனே தெரியல, வெளியே இருந்து வர்றவங்க என்ன போதும் பேசுறாங்களா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலண்ணா, எனக்கெல்லாம் அந்த ப்ரௌடே வராதுன்னு நினைக்கிறேண்ணா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா, ஆனா பார்க்க ஜாலியா இருக்குண்ணா அப்படின்னு மாதிரி சௌந்தர்யா புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இதுல முத்துக்குமரன் ரொம்ப ஆர்வமாயிட்டான். ஆஹா என் குடும்பம் வரப்போதா, என் குடும்பம் எப்போ வரும்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவன் குளிச்சு கிளம்பி ரொம்ப ஆர்வமா இருக்கான். ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி வைப் மோட்ல இருக்கான். இதுல முத்துக்குமரன் வெளியே போய் உட்காந்து நம்ம ரயானு, சௌந்தர்யா, தீபக் அண்ணெல்லாம் உட்காந்துருக்கும். அங்க போய் பேசுறான். என்ன பேசுறான் தெரியுமா? செம்மையா இருந்துச்சுன்னா குடும்பம் வந்து ஒரு மாதிரி செம்ம ஜாலியான குடும்பமா இருந்துச்சுன்னா. ஆனா எனக்கு என்ன வருத்தம்னா, வீட்டுக்குள்ள வந்த அந்த பையன் டப்புன்னு உங்க பையன் சௌந்தர்யா பார்த்து உங்களோட பெரிய ஃபேன்னு சொல்லிட்டானா, என்னால ஏத்துக்கவே முடியலனா அப்படிங்கிறான். ஏன்பா உனக்கு ஏத்துக்க முடியல? எப்பா உன்னையும் தான் லைக்கும் சொன்னான், உன்னையும் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னான், உன்னை கட்டி பிடிச்சிட்டே தான் அங்க பேசிட்டு இருந்தான், ஏன்பா இப்படி பண்றீங்க? அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் இன்னும் புரிய மாட்டேங்குது ப்ரோ. சௌந்தர்யா அவர்கள் இந்த வீட்டுக்கு எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. உண்மையா பார்க்க போனா எனக்கு தெரிஞ்சு நான் முதல் ஒரு 60-70 நாள், இப்ப நான் இப்ப கனெக்ட் பண்ணல, இந்த லாஸ்ட் வீக்கே விட்டுறேன் ஓகேவா. லாஸ்ட் வீக் எனக்கே ஒரு சில இடங்கள சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கே கொஞ்சம் டவுனா ஃபீல் ஆச்சு. பட் ஃபர்ஸ்ட் ஒரு 60 நாட்கள் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் இந்த சீசன் ஆரம்பிச்சு அந்த 60 நாட்கள் வீடு டல்லா இருந்தாலும் ஒரே ஒரு ஆள் மட்டும் அங்கேயும் கூச்சு கூச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே சுத்தம், அதான் சௌந்தர்யா ஓகேவா. அதனால மட்டுமே ஜென்ரல் ஆடியன்ஸ் பிடிச்சாங்க. அப்புறம் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் லைவ் எப்பவுமே போர் தான் ப்ரோ ஓகேவா. நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கிட்டாலும் சரி லைவ் அப்படிங்கிறது பயங்கர போர் தான். அது கடுப்பு ஏத்திட்டு தான் இருக்கும் அப்பப்போ. உண்மையா இந்த திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாம் வந்துச்சுன்னா வீடு படுத்துறோம், ஒண்ணுமே இருக்காது கண்டென்ட். ஸோ அந்த டைம் யார் அந்த லைவ் என்கேஜா எடுத்துட்டு போறாங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் மத்தியில கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதோட மக்கள் மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆவாங்க. அதுதான் சௌந்தர்யா ஓகேவா. வீட்டுக்குள்ள சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டான்ஸ் ஆட தெரியாது ஆனா டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு படிக்க தெரியாது ஆனா பாட்டு பாடுவாங்க. அந்த மாதிரி தெரியாத விஷயத்த கூட தெரிஞ்ச மாதிரி கட கட கடன் பண்ணிட்டே இருப்பாங்கல்ல, அதனால மட்டுமே மக்கள் கிட்ட நல்லா ரிஜிஸ்டர் ஆயிருக்காங்க. எப்படி? அதனால மட்டுமே மக்கள் கிட்ட நல்ல ஒரு ரீச் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம எப்படி சொல்லலாம், ஒரு மாதிரி எதனாலும் ஓப்பனா டக்கு டக்கு டக்குன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. உங்க மனசுக்குள்ள வச்சுட்டு பின்னாடி போய் வன்மத்தை காட்டணும், பின்னாடி போய் ஏதாவது வித்தியாசமா பேசணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியல. நான் இந்த லாஸ்ட் 1 வீக்கை விட்டுட்டு தான் பேசுறேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் ஓகேவா. ஸோ அந்த வகையில எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அதனால மட்டுமே அந்த பையன் சொன்னான். ஏன்பா அந்த பையன் சௌந்தர்யா மாதிரி செஞ்சே காமிக்கிறான், சௌந்தர்யா சோஃபால உட்காந்து எப்படி ரியாக்ஷன் கொடுப்பாங்க அப்படின்னு மாதிரி செஞ்சே காமிச்சான். ஸோ அந்த விஷயத்தை முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காப்ல. பேசி முடிச்சோன்னே அந்த போட்டோலாம் கண்டிப்பா நம்ம வாங்கணும். ஏன்னா ஃபேமிலியா வெளியே போட்டோ எடுத்திருக்காங்க, மொத்தமா நிப்பாட்டி விட்டு எல்லாம் ஜம்முன்னு ஃபேமிலியா போட்டோ எடுத்தாங்க. அந்த ஃபேமிலி போட்டோ வாங்கிட்டு போய் நான் வீட்டுல மாட்டணும், கண்டிப்பா அந்த போட்டோ என்னோட வீட்டுல இருக்கணும்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் பேசிட்டு இருக்கான். ஒரு மாதிரி ஒரு வைப் மோடுக்கு போயிட்டு மொத்த வீடுமே. இதுல அருண் அவர்களை பத்தி இதுல இப்போ நிறைய பேருக்கு இருக்க ஒரு கருத்து நான் நிறைய பேருக்கு நல்லா சொல்ல முடியல, ஒரு சில பல கருத்துக்கள் வந்துட்டு இருக்குது. அருண் அவர்களை பத்தி இவங்க இப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எனக்கு எப்படின்னு தெரியலங்க. அதாவது ஒவ்வொரு சீசன் ஒரு மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்க. ஆடியன்ஸ் இப்படி இருக்காங்களா, இல்ல அந்த கமெண்ட்ஸ் போடுறவங்க ஜெனரல் ஆடியன்ஸா, இல்ல எங்க இருந்து வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க எனக்கு தெரியல. ஏங்க எல்லா சீசனும் இது நடக்குங்க, ஓகேவா? எல்லா சீசன் நடக்கும். எல்லா சீசனும் யாரா யாரையா பத்தி ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தை கண்டிப்பா அவங்க உள்ள வந்து பேச தான் செய்வாங்க, ஓகேவா? இவங்க ஒன்னும் தப்பா பேசல, வன்மத்தெல்லாம் காட்டல. அவங்க பிக் பாஸ் சொல்லிட்டு பிக் பாஸ் பெர்மிஷனோட தான் உள்ள வந்து பேசுறாங்க. அண்ட் உள்ள வந்து பேசுனவங்க எந்த ஒரு இடத்துலயுமே அருணை டவுன் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் முதல் புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க சொல்ற மாதிரி அருணை வந்து டவுன் பண்ணிட்டாங்க, அருணை அட்டாக் பண்ணிட்டாங்களா, அங்க எதுவுமே நடக்கவில்லை. நிறைய பேர் அப்படி கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அங்க நடந்தது எனக்கு வருத்தமா இருந்துச்சு. நீ தீபக் இப்படி பேசாம எனக்கு வருத்தமா இருந்துச்சு. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு எனக்கு பிரச்சனை இல்லப்பா, அது உங்களுக்கான சண்டை. அந்த சண்டைக்குள்ள அவங்க ஒரு செகண்ட் கூட அந்த சண்டைக்குள்ள வரலங்க, ஒரு செகண்ட் கூட வரல. எங்க மத்தவங்க மாதிரி வெளியே ஒரு அருணுக்கு ஒரு பிரச்சனைனா வீடியோ போட்டு அருண் வந்து இப்படிதான் சொன்னாரு, வீட்டுக்குள்ள லேபர்ஸ் கம்மியா, வீட்டுக்குள்ள வந்து கண்டஸ்டன்ஸ் கம்மி ஆயிட்டாங்க, அதனாலதான் அருண் அப்படி சொன்னாரு, அதனாலதான் இவங்க இப்படி யாருமே கிளம்பி வரலங்க. இப்படி யாராவது பேசினாங்களா? இல்ல இப்படி வந்து தீபக் அண்ணனுக்கான ஒய்ஃப் வந்து பேசினாங்களா? இல்ல இல்ல, அங்க தீபக் அண்ணன் ஒய்ஃப் வந்து எடுத்து பேசின டாபிக்கே நீங்க சண்டை போட்டது உங்களுக்கான சண்டமா, அந்த சண்டைக்குள்ள நான் வரமாட்டேன், அது சரியா, அது உங்களுக்கான சண்டை, நீங்க எப்படி பேசுனீங்க, என்ன மாதிரி பேசணும், அது உங்க கருத்து. ஆனா அந்த சண்டை முடிச்சு நீ வெளியே போயிட்டு தீபக்கான ஒரு கேரக்டரை கொஞ்சம் டவுன் பண்ணி பேசினல, அதான் எனக்கு வருத்தமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா பேசுறாங்க. இதை கூட நிறைய பேர் புரிஞ்சுக்காம அருணை டவுன் பண்ணிட்டாங்க. எங்க என்னங்க டவுன்? ஏங்க அவங்களுக்கு கஷ்டம் இருக்காதாங்க? இப்போ நான் இன்னொன்னு சொல்றேங்க, இவ்வளவு பேசுறீங்களே, நேத்து வந்து ஜாக்லின் வந்து ராணோ பத்தி ஒரு விஷயம் விடுறாங்க. ராணோ பத்தி தேவையில்லாம ஒரு வார்த்தையை விடுறாங்க. என்ன, ராணோ பத்தி ஒன்னெல்லாம் கருவிலே நான் கலைச்சிருப்பேன் அப்படின்னு மாதிரி ஒரு சில வார்த்தைகளை விடுறாங்க. இந்த வார்த்தைகள் எவ்வளவு கடினமான வார்த்தைகள் சொல்லுங்க. இந்த வார்த்தைகள் இப்போ எனக்கு தெரிஞ்சு தீபக் என்ன ஒய்ஃப் வந்து அருணை கேட்டது கடுமையான வார்த்தையே கிடையாது. அவங்க அவங்களுக்கான வருத்தத்தை மட்டும் தான் தெரிவிக்கிறாங்க. ஆனா நேத்து ஜாக்லின் யூஸ் பண்ண வார்த்தை எவ்வளவு ஹார்டான ஒரு வேர்டு, ஒன்னு நான் கருவிலே காலி பண்ணிருப்பேன் அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான வார்த்தை. இந்த வார்த்தையை ராணோக்கான அம்மா அப்பா வீட்டுக்குள்ள வந்து கேட்கும்போது இப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? இல்ல அப்பவும் இப்படி வந்து ராணோக்கான அம்மா அப்பா இப்படி கேட்டிருக்க கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அப்ப இப்படி சொல்ல மாட்டீங்கல்ல. அப்போ என்ன சொல்லுவீங்க? கரெக்ட், இப்பதான் கரெக்டா கேட்கறாங்க, அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ நீங்க அப்படித்தானே பேசுவீங்க. ஸோ வீட்டுக்குள்ள வர்றவங்க பேரண்ட்ஸுக்கு எப்படி தாட்ஸ் இருக்கும், அவங்க எந்த கண்ணோட்டத்தில் அவங்களுக்கான பசங்களை பார்த்துருக்காங்க, இந்த ஷோவை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கான தாட்ஸ், ஓகேவா? ஸோ எல்லா சீசன் நடக்க தான் செஞ்சிருக்காங்க. போன சீசன் நடக்கலையா, அதுக்கு முந்தின சீசன் நடக்கலையா, எல்லா சீசனுமே அவங்களுக்கு இருக்க ஒரு வருத்தத்தை கொண்டு தெரிவிப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கான வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்களே தவிர ஹார்டா திட்டுறதோ நீ அப்படி பேசியிருக்க கூடாது அப்படிலாம் எங்கேயுமே சொல்ல. நீ சொன்னது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, அவர் அப்படி கிடையாது, சரியாப்பா புரிஞ்சுக்கோப்பா, அவர் அப்படி கிடையாதுப்பா, அவரோட அந்த பீக் டைம்ல இருந்து அவர் இப்படிதான் இருக்காரு, இப்படியே தான் எப்பவுமே இருக்காரு, உங்களுக்கு பார்க்கும்போது மேபி ஏதோ ஒரு இடத்துல அப்படி தெரிஞ்சிருக்கலாம், அவர் அப்படி கிடையாதுப்பா அப்படின்னு மாதிரி ரொம்ப தெளிவா அவங்க ஒய்ஃப் வந்து பேசிட்டு கடைசியில நீ வெளியே வந்து அப்புறம் நம்ம எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் தான், கண்டிப்பா வா நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா தான் பேசிட்டு போறாங்களே தவிர ஒரு செகண்ட் கூட எதுவும் வேணும்னு சொல்லி பேசல. ஏங்க அருண் சேடா இருந்தானே ஒரு வார்த்தை விட்டாங்க, இப்படி சேடா இருக்காத, எல்லாம் நடக்கிற விஷயம் தான் சொல்லிட்டு அருண் என்கேஜ் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க, ஓகேவா? என்கரேஜ் பண்ணாம அவங்க கிளம்பல அந்த வீட்டை விட்டு. ஸோ தயவு செய்து எல்லாத்தையும் குழப்பிக்கிட்டு சும்மா முட்டு கொடுக்காதீங்க. இன்னும் நாட்கள் இருக்கு, இன்னும் ஆட்கள் இருக்கு, வெயிட் பண்ணுங்க, ஓகேவா?
சும்மா அந்த அருணுக்கு முட்டு கொடுத்த ஆட்கள்லாம் மேபி உள்ள வருவாங்க. அவங்க உள்ள வந்தப்ப என்னென்ன பேசுறான்னு பார்க்கலாம். அன்னைக்கு சேம் இதே கமாண்டு இதே ஆட்கள் வந்து கமாண்ட் பண்றீங்களா நான் பார்க்கணும். ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம Kamal போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.